Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர்
சுப்பிரமணியம் சசிகுமார்,
பிராங்கா பெர்னாண்டோ.
செய்தி ஆசிரியர் காயத்ரி சுரேஷ்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
பெருந்தோட்ட வீதிகள் அரசுடைமையாக்கப்படும் என ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். அதிதீவிர வானிலையால் பாதிக்கப்பட்ட சுமார் 70,000 பேர் மாத்திரமே தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தேசிய கட்டட ஆய்வு நிர்வாகம் பரிந்துரைத்தால் மாத்திரமே வீடுகளை நிர்மாணிக்க அனுமதி வழங்கப்படும் என பெருந்தோட்ட நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. அனர்த்தங்களில் பாதிக்கப்பட்டுள்ள சிறார்களின் உளநலம் தொடர்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என பிரதமர் கூறுகிறார். ஜப்பானில் 7.6 மேக்னிடியூட் அளவில் நிலநடுக்கம் பதிவு. ஆழிப்பேரலைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
அதிதீவிர வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்குண்டு காணாமல் போனதாக கூறப்படும் 192 பேரை தேடும் நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினால் வெளியிட்ட அறிக்கையின்படி 22,218 குடும்பங்களைச் சேர்ந்த 69,861 பேர் தொடர்ந்தும் 190 பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அந்த அறிக்கைக்கமைய அதிதீவிர வானிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 635 பதிவாகியுள்ளது. இதேவேளை நாட்டில் பருவப்பெயர்ச்சி மழை ஆரம்பித்துள்ளமையால் கண்டி, கேகாலை, குருநாகல் மற்றும் மாத்தளை ஆகிய 4 மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பெரும்பாலான பகுதிகளுக்கு 75 மில்லிமீட்டர் வரை மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அதிதீவிர வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் இருந்து மக்களை மீட்டெடுத்தல் மற்றும் நிவாரணம் உள்ளிட்ட விடயங்களுக்கான தமது ஆதரவை ஐக்கிய நாடுகள் சபை உறுதிப்படுத்தியுள்ளது. இலங்கைக்கான ஐக்கிய நாடுகளின் வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்து இந்த உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளார். வெளிவிவகார அமைச்சில் இவர்களுக்கு இடையிலான சந்திப்பு நடைபெற்றது. அதன்படி பேரிடரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிவாரணங்களை வழங்கும் நிதியத்திற்கு 45 மில்லியன் அமெரிக்க டாலர்களை உடனடியாக வழங்க ஐக்கிய நாடுகள் சபை தீர்மானித்துள்ளதாகவும் வதிவிட பிரதிநிதி குறிப்பிட்டுள்ளார். அதற்கான ஆரம்ப தொகை நிதியை அமைச்சர் விஜித ஹேரத்திடம் அவர் வழங்கியுள்ளார். உணவு பாதுகாப்பு, வீட்டு வசதி, குடிநீர், கல்வி, சுகாதாரம், விவசாயம் மற்றும் மீன்வளத்துறைகளுக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் ஐக்கிய நாடுகள் சபையின் நிதி பயன்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த துறைகளின் விரிவான மதிப்பீட்டை மேற்கொள்ள OCHA அமைப்பைச் சேர்ந்த 5 பேர் கொண்ட குழு இலங்கைக்கு வருகை தந்துள்ளது. நாட்டு மக்களின் வாழ்க்கை, பொருளாதாரம் மற்றும் விவசாயம் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் பேரிடர் ஏற்படுத்திய தாக்கம் காரணமாக மறுசீரமைப்பு செயல்முறைக்கு தொடர்ந்து சர்வதேச ஆதரவு தேவை என இந்த சந்திப்பின் போது அமைச்சர் விஜித ஹேரத் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மக்கள் வாழ்க்கையை வழமை நிலைக்கு கொண்டு வருவதற்காக அரசாங்கத்தால் வழங்கக்கூடிய அதியுச்ச நிவாரணங்களையும் ஒதுக்கீடுகளையும் வழங்குவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை விரைவாக வழங்குவதன் மூலம் அவர்களின் வாழ்க்கையை வழமை நிலைக்கு கொண்டுவர பிரதேச மட்ட அதிகாரிகளின் வினைத்திறனான ஒத்துழைப்பு அவசியம் எனவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். கண்டி உடபலாத்த பிரதேச செயலகத்தில் நடைபெற்ற அனர்த்த முகாமைத்துவ குழு கூட்டத்தின் போது அவர் இதனை கூறியுள்ளார். கெலியோயா, உடபலாத்த மற்றும் தொழுவ பிரதேசங்களில் அனர்த்தத்தால் ஏற்பட்ட பாதிப்பு மற்றும் நிவாரண விநியோகப் பணிகளையும் பிரதமர் நேரடியாக பார்வையிட்டுள்ளார். உடபலாத்த மற்றும் தொழுவ பிரதேசங்களை உள்ளடக்கி மின்சார தடங்கல்கள் பெரும்பாலும் வழமை நிலைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக, பிரதான வீதிகள் தற்போது திறக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் இதன்போது குறிப்பிட்டுள்ளனர். ஏனைய கிராமிய வீதிகள் துப்புரவு செய்யப்பட்டு வருவதாகவும் அதிகாரிகள் இதன்போது தெரிவித்தனர். இந்த நிலையில் பாதுகாப்பு முகாம்களில் உள்ள குழந்தைகளின் உளநலம் தொடர்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என பிரதமர் இதன்போது வலியுறுத்தியுள்ளார்.
அதிதீவிர வானிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான வீடு வழங்கும் நடவடிக்கைகளை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அனுமதி வழங்கினால் மாத்திரமே முன்னெடுக்க முடியும் என பெருந்தோட்ட அதிகாரிகள் தெரிவிப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைமையகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
மலையகத்தில் வந்து பல மண் சரிவால் பாதிக்கப்பட்டு பல தோட்டங்களில் வந்து பாடசாலைகளையும் கல்ச்சரல் சென்டர்ஸ்லையும் நிறைய பேர் மலையகத்தில் தோட்டத்தில் இருக்கிறவங்க வந்து தங்கி இருக்கிறாங்க. இப்போ நான் நிறைய இடங்கள்ல விஜயம் மேற்கொண்ட போது அங்கே வந்து அவங்க தெரிவிக்கிற குறை என்னன்னா, ரைட் இப்போ மழை பெஞ்சு நாங்களாம் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம், பட் அடுத்த கட்டம் வந்து என்ன, நாங்கள் திரும்ப பழைய வீட்டுக்கு போறதா இல்லை எங்க வேற புதுசா இடம் தோட்டத்தில் கொடுக்க போறாங்களா அப்படின்னு. அப்போ இது சம்பந்தமா தோட்ட நிர்வாகத்தோட பல இடங்கள்ல கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, NBROல இருந்து இன்னும் வந்து அவங்களுக்கு வந்து தகவல் வரல, இவங்களை நிரந்தரமா அங்கிருந்து மாற்றி இன்னொரு இடம் கொடுக்கணுமான்னு. அப்படி NBROல இருந்து அப்படி ஒரு ரிப்போர்ட் வர்ற அன்னைக்கு நாங்க அதுக்குள்ள வேலைகளை ஆரம்பிப்போம் அப்படின்னாங்க. அப்ப நாங்க என்ன தெரிவிச்சிருக்கோம்னா, இன்னைக்கு நான் EFC ஓட இவர் டிஜியை பார்த்தேன், அவர் வஜ்ர அவர்களை. அவரை சந்திச்சு நான் என்ன சொன்னேன்னா, 22 கம்பெனிகளுக்கும் தெரிவிங்க என்னன்னா, உடனடியாக எல்லா தோட்டத்திலையும் வந்து மாற்று இடங்களை அடையாளப்படுத்துறதுக்குள்ள வேலை திட்டத்தை ஆரம்பிச்சா, ஒருவேளை இப்ப ஏற்கனவே இந்த பாதிக்கப்பட்ட இடங்கள் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை திரும்ப போலான்னு சொன்னா அதனால ஒரு நஷ்டமும் கிடையாது. இந்த இடங்கள்ல தோட்டத்தில் அப்படியே தான் இருக்க போகுது. ஆனா அந்த வேலை திட்டத்தை இன்னும் சில நிறைய இடங்களை ஆரம்பிக்காம இருக்கிறாங்க. அது உடனே ஆரம்பிக்க சொல்லி EFC மூலியமா இன்னைக்கு வந்து கம்பெனிகளுக்கு எழுத்து மூலியமா அறிவிக்கப்பட்டிருக்குது.
டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் பொது போக்குவரத்து சேவையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவது அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். 100% இயல்பு நிலைக்கு கொண்டு வருவது சிரமம் என்றாலும் ஏறக்குறைய அனைத்து வீதிகளிலும் பேருந்து சேவைகளை டிசம்பர் 31ஆம் தேதிக்கு முன்னர் ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதனூடாக மக்களின் வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு கொண்டுவர எதிர்பார்ப்பதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். இதேவேளை தொடருந்து மார்க்கங்களை புனரமைப்பு தொடர்பான பெருமளவிலான பணிகள் மிக வேகமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார்.
டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டோருக்கான நிவாரண செயற்பாடுகளுக்கு இலங்கை ஹஜ் குழு 50 லட்சம் ரூபாய் நிதியை நன்கொடையாக வழங்கியுள்ளது. இதற்கான காசோலை புத்த சாசன மத மற்றும் கலாசார அமைச்சரிடம் இன்று கையளிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்காக பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபின் பணிப்புரையின் பேரில் பாகிஸ்தான் தனது மனிதாபிமான உதவிகளை தீவிரப்படுத்தியுள்ளது. அதன்படி இலங்கைக்கு மேலதிகமாக 7.5 டன் நிவாரணப் பொருட்களை அனுப்பி வைத்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பாதிக்கப்பட்டவர்களுக்கான கூடாரங்கள், பாய்கள் மற்றும் பால்மா உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் இந்த நிவாரணங்களில் அடங்குகின்றன. அனர்த்த அவசர நிலை தொடங்கியதிலிருந்து பாகிஸ்தான் தொடர்ச்சியாக அத்தியாவசிய நிவாரணப் பொருட்கள் மற்றும் தொழில்நுட்ப ஆதரவை வழங்கி வருகின்றது. பாகிஸ்தான் ராணுவத்தின் தேடல் மற்றும் மீட்புக் குழுக்கள், அத்துடன் கடற்படை கப்பல்கள் மற்றும் உலங்கு வானூர்திகள் இலங்கை குழுக்களுடன் இணைந்து மீட்பு மற்றும் வெளியேற்றம் நடவடிக்கைகளுக்கு உதவுவதில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளன. இதேவேளை நிவாரணப் பணிகளுக்கு நேற்றைய தினம் கொழும்பை வந்தடைந்த அமெரிக்க வான்படையின் C-30 super வானூர்தி நிவாரணப் பொருட்களுடன் கொழும்பிலிருந்து புறப்பட்டு யாழ்ப்பாணம் சர்வதேச வானூர்தி நிலையத்தில் இன்று தரையிறங்கியது. இந்த நிலையில் நாடு முழுவதும் நிவாரணப் பணிகளுக்கு அமெரிக்க வான்படையின் ஒரு சூப்பர் வானூர்தி வருகை தந்துள்ளதுடன் இலங்கை வான்படையினருடன் இணைந்து பணிகளில் ஈடுபட்டுள்ளன.
நுவரெலியா மாவட்டத்தில் தோட்ட பகுதிகளில் பிரதான நகரத்துடன் பொதுமக்களுக்கு தொடர்புகளை ஏற்படுத்தும் வீதிகள் அரசினால் கையகப்படுத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நுவரெலியா மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். பெருந்தோட்ட பகுதிகளில் உள்ள பல வீதிகள் எந்தவொரு அரசு நிறுவனத்திற்கும் சொந்தமில்லாமல் தனியார் தோட்ட நிறுவனங்களின் உடைமையாக இருக்கின்றன. பொதுமக்கள் இந்த வீதிகளை பயன்படுத்தினாலும் பிரதேச சபை சட்டப்படி இவற்றை புனரமைக்க அதிகாரம் இல்லை. இந்த நிலையில் குறித்த வீதிகளை யார் பராமரிப்பது என்பதில் தோட்ட நிர்வாகமும் பிரதேச சபையும் மாறி மாறி பொறுப்பை தட்டிக் கழிக்கின்றன. இதனால் பல பகுதிகளில் ஈருருளிகள் கூட செல்ல முடியாத அளவுக்கு மோசமான பழங்கால வீதிகள் காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இந்த சிக்கலான நிலையை முடிவுக்கு கொண்டுவர பெருந்தோட்ட பகுதிகளில் இருக்கும் வீதிகள் தோட்ட செயற்பாடுகளுக்கு அப்பால் பிரதான நகரங்களுடனும் பொது போக்குவரத்துடனும் தொடர்பை ஏற்படுத்தினால் அந்த வீதிகள் உடனடியாக அரசினால் கையகப்படுத்தப்பட வேண்டும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அவ்வாறான வீதிகளை முறையான பராமரிப்புக்காக பிரதேச சபைக்கோ அல்லது வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கோ ஒப்படைப்பது அரசின் பொறுப்பாகும் என ஜனாதிபதி கூறியுள்ளார். இந்த பிரச்சினைகளை முடிவுக்கு கொண்டுவர வீதிகளை கையகப்படுத்தும் பணிகளை விரைந்து நடத்த வேண்டும் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். பெருந்தோட்ட பகுதிகளில் வாழும் மக்களின் அன்றாட போக்குவரத்து சவால்களை தீர்க்க இதனூடாக நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார்.
கிரிக்கெட் வீரர் சாமிக்க கருணாரத்னவுக்கு எதிராக வானூர்தி பணிப்பெண் ஒருவர் தாக்கல் செய்த வழக்கில் சாமிக்கவின் சட்டத்தரணிகள் ஆட்சேபனையை வெளியிட்டுள்ளனர். குறித்த குழந்தையின் தந்தைத்துவத்தை உறுதிப்படுத்த மரபணு அறிக்கை கோரிய மனுவுக்கு கருணாரத்னவின் சட்டத்தரணிகள் ஆட்சேபனை தெரிவித்துள்ளனர். சாமிக்க கருணாரத்ன தன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் இல்லையெனின் குழந்தைக்கு பராமரிப்பு வழங்குமாறு கோரி குறித்த பெண் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளார். செவ்வந்தி சேனாதீர என்ற பெண்ணே இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளார். எனினும் அவரின் கோரிக்கையை மறுத்துள்ள சாமிக்க தரப்பு மரபணு பரிசோதனைக்கு பிரதிவாதியை கட்டாயப்படுத்த முடியாது எனவும் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளனர். இந்த நிலையில் பிரதிவாதியான சாமிக்க கருணாரத்னவை 10 லட்சம் ரூபாய் பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள். வெளிநாட்டுச் செய்திகள்.
ஜப்பானில் 7.6 மெக்னிடியூட் அளவில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக ஜப்பான் ஆய்வு நிலையம் தெரிவித்துள்ளது. இதனால் ஜப்பானின் வடகிழக்கு கடற்கரையில் 10 அடி உயரம் வரை ஆழிப்பேரலை ஏற்படக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஹொக்கைடோ, அமோரி மற்றும் இவாட் ஆகிய மாகாணங்களுக்கு ஆழிப்பேரலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
சூடானின் டான்பூர் பகுதியிலிருந்து தப்பிச் சென்ற துணை இராணுவ ஆதரவு படைகள் குறைந்தது 19 பெண்களை துஷ்பிரயோகம் செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சூடானிய மருத்துவர்கள் குழு இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது. இந்த செயலை சூடான் மருத்துவர்கள் குழு வன்மையாக கண்டிப்பதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சூடான் இராணுவத்துக்கும் துணை இராணுவத்துக்கும் இடையில் கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் போர் தொடங்கியதிலிருந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அத்துடன் 12 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளதாகவும் ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. இந்த போர் காரணமாக சுமார் 30 மில்லியன் மக்களுக்கு மனிதாபிமான உதவி தேவைப்படும் நிலையை தோற்றுவித்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
தற்போதைய சந்தை நிலவரங்களுக்கு அமைய போஞ்சி அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுகின்றது. இந்த நிலையில் தம்புள்ளை, கெப்பட்டிபொல மற்றும் நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையங்களில் இன்று நிர்ணயிக்கப்பட்ட மரக்கறிகளின் விலைப்பட்டியல் வெளியாகியுள்ளது. இதன்படி 1 கிலோகிராம் போஞ்சி தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் 980 ரூபாய்க்கும், கெப்பட்டிபொல பொருளாதார மத்திய நிலையத்தில் 750 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. 1 கிலோகிராம் கோவா தம்புள்ளை மற்றும் நுவரெலியாவில் 180 ரூபாய்க்கும், கெப்பட்டிபொலவில் 100 ரூபாய்க்கும் விற்கப்பட்டது. வெங்காயம் 1 கிலோகிராம் தம்புள்ளையில் 240 ரூபாய்க்கும், கெப்பட்டிபொலவில் 260 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. தம்புள்ளையில் 160 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட 1 கிலோகிராம் லீக்ஸ் கெப்பட்டிபொலவில் 180 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையத்தில் லீக்ஸ் 230 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் தம்புள்ளையில் 150 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட 1 கிலோகிராம் கேரட் கெப்பட்டிபொலவில் 180 ரூபாய்க்கும், நுவரெலியாவில் 230 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. அத்துடன் அண்மைய காலங்களில் 1000 ரூபாய்க்கும் மேல் விற்பனை செய்யப்பட்டு வந்த 1 கிலோகிராம் தேசிக்காய் இன்று 400 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
பங்களாதேஷ் கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவரான ஷகிப் அல் ஹசன் டெஸ்ட் மற்றும் 20க்கு 20 போட்டிகளிலிருந்து தான் எடுத்த ஓய்வு முடிவை மீளப் பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. அத்துடன் 3 வடிவங்களிலும் தேசிய அணிக்காக விளையாட ஷகிப் அல் ஹசன் விருப்பம் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஓராண்டுக்கும் மேலாக சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து விலகியிருந்த இவர் கடந்த ஆண்டு டெஸ்ட் மற்றும் சர்வதேச 20க்கு 20 போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்திருந்தார்.
பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியின் இலங்கை சுற்றுப்பயணத்துக்கான போட்டி அட்டவணையை ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அறிவித்துள்ளது. அதன்படி 3 20க்கு 20 போட்டிகளும் நடைபெறவுள்ளன. குறித்த அனைத்து போட்டிகளும் தம்புள்ளை சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெறும் என ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அறிவித்துள்ளது. இதன்படி ஜனவரி 7ஆம், 9ஆம் மற்றும் 11ஆம் தேதிகளில் இந்த போட்டிகள் இடம்பெறவுள்ளன. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பெருந்தோட்ட வீதிகள் அரசுடைமையாக்கப்படும் என ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். அதிதீவிர வானிலையால் பாதிக்கப்பட்ட சுமார் 70,000 பேர் மாத்திரமே தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தேசிய கட்டட ஆய்வு நிர்வாகம் பரிந்துரைத்ததால் மாத்திரமே வீடுகளை நிர்மாணிக்க அனுமதி வழங்கப்படும் என பெருந்தோட்ட நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள சிறார்களின் உளநலம் தொடர்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என பிரதமர் கூறுகிறார். ஜப்பானில் 7.6 மெக்னிடியூட் அளவில் நிலநடுக்கம் பதிவு. ஆழிப்பேரலைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சூரியனின் இன்றைய நாளுக்கான அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை காலை 6:40.